காமகோடி இருக்கட்டும், அவர் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும், ஒரு நியாயம் சார். 2000 மூளை, 1500 வக்கீலுங்க, பேங்க் ஆஃபீஸர்ஸ் 200-300 பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்க திருப்பியும் அலண்டுக்குச்சு, ஓ என்னடா இது திருப்பியும் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
இப்போது ஆகஸ்ட்டில் CCB city crime branch FIR register பண்ணுறாங்க. எங்கள் அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு யார் யார் மேலே, 5 பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. City Union Bank Salem branch, City Union Bank head office, Kamakoti, City Union Bank Koramangala branch, அப்புறம் மகாராஜ் சீனியர் ஜெனரல் மேனேஜராக இருந்தார் அப்போது. அந்த 5 பேர்த்து மேலேயும் கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் 27/8/2021க்கு போடுறாங்க சார். போட்டதும் இவங்க திருப்பியும் அலண்டுக்குச்சு, ஓ என்னடா இது திருப்பியும் இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா திருப்பியும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு 5 பேரும் சேலம் கோர்ட்டில் ஆன்டிசிபேட்டரி பெயில் ஃபைல் பண்ணுறாங்க. 8/9 27/8க்கு எஃப்ஐஆர் ஆகுது. 8/9/2021க்கு ஆன்டிசிபேட்டரி அப்ளிகேஷன் போடுறாங்க. 21/9/2021 அதை அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு ஜட்ஜு, அந்த சேலம் கோர்ட் ஜட்ஜு. அதை டிஸ்மிஸ் பண்ண உடனே 28/9/2021 ஹைகோர்ட் போகிறாங்க. இது ஒரு வாரம் கழிச்சு, ஓ இதனோட டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, 5 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற பயத்தில் அங்கேயும் பாருங்கள் எஃப்ஐஆர் போட்டாச்சு, ஆன்டிசிபேட்டரி பெயில் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து தான் போகிறான் பேங்க்கு ஹைகோர்ட்டுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு. போலீஸ் எதுவுமே பண்ணல சார். எஃப்ஐஆர் போட்டாங்க, கோர்ட் ஆன்டிசிபேட்டரி பெயில் இன்னும் இது பண்ணிடுச்சு. என்ன பண்ணணும் அடுத்தது? எங்களை நம்மளை மாதிரி சாதாரண ஆளுங்களை அப்படி தான் விட்டுடுவாங்களா? அடித்து தூக்கிட்டு போயிட மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ரிமாண்டில் வச்சுருக்க மாட்டாங்க. இவங்கள எதுவும் பண்ணல, கூப்பிட்டு பேசக்கூட இல்லை சார். ஸோ இவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க 28/9க்கு. ஹைகோர்ட்டு பெயில் கிராண்ட் பண்ணிடுறாங்க. இங்கே தான் நம்ம வீக் ஆயிடுறோம். ஏன்னா எவ்வளோ சார், 2000 மூளை, ஏன்னா 1500 வக்கீலுங்க, பேங்க் ஆஃபீஸர்ஸ் 200-300 பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து அத்தனை மூளை வேலை செய்கிற இடத்துல ஏன் ஒரு மூளை எப்படி வேலை செய்ய முடியும் சொல்லுங்கள்? எப்படி ஜெயிக்க முடியும்? அந்த நிலைமை தான் எனக்கு, அந்த நிலைமை தான் என்னை மாதிரி பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு கஸ்டமருக்கும் இருந்துகிட்ருக்குங்க. ஸோ இப்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு பெயில் கிராண்ட் பண்ணிட்டாங்க.
அந்த பெயில் கிராண்ட் பண்ணதும் 11/10/2021க்கு டிஆர்டியில் நாம் போட்ட செட் அசைடு பெட்டிஷனை அக்செப்ட் பண்ணிட்டார் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் டிஆர்டி கோயம்புத்தூரில். செட் அசைடு இது என்னன்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை நாம் போட்ட அப்ஜெக்ஷனை அட்மிட் பண்ணிட்டார். இது வந்து 11/10/2021க்கு நடக்குது. 25/10/2021ல் ரிக்கவரி ஆஃபீஸரு டிஆர்டியில் ஆர்டர் போடுறாங்க. இதை நம்ம அந்த அப்ஜெக்ஷன் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி எக்ஸ்பார்ட்டி வந்துருச்சு, நீங்கள் சேல் நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணிட்டீங்க, இது சரியில்லை, இவங்க இந்தந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க, இந்தந்த மாதிரி ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, இந்தந்த மாதிரி சப்ரஸ் பண்ணியிருக்காங்க, பணம் 18 கோடி வாங்கினதை சொல்லவே இல்லைன்னு சொல்லி நம்ம அப்ஜெக்ட் பண்ணோம்ல. அதுக்கு 25/10/2021ல் ரிக்கவரி ஆஃபீஸரு க்ளீனாக சொல்லிட்டாங்க, நீங்கள் ரிக்கவரி ப்ரொசீடிங் பண்ணக்கூடாது, நிறைய கிரே ஏரியா இருக்குது, சப்ரஸ் பண்ணியிருக்கீங்க, இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணல, பணம் வாங்கினதை எங்ககிட்ட சொல்லலை, அதனால் இதை வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணக்கூடாது, இதை நான் அபயன்ஸ்னால் அடுத்தது முடிவு எடுக்கிற வரைக்கும் அதை அந்த அந்த ஆர்டர் அப்படியே பெண்டிங் இருக்கும், யாரும் எதுவும் டச் பண்ணக்கூடாது. இது ப்ரிசைடிங் ஆஃபீஸர் செட் அசைடு பெட்டிஷனை டிசைடு பண்ணுற வரைக்கும் இதை நான் அபயன்ஸில் வைக்கிறேன்னு முடிச்சிட்டாங்க. யார்? ரிக்கவரி ஆஃபீஸரு, நீ எதுவும் மூவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரியா? இப்போ இது பாருங்கள், இந்த சூழ்நிலையில் இருக்கிறப்ப கூட வந்து வீட்டை அளவு எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து நாங்கள் ஆக்ஷன் கொடுக்குறோம், ரிக்கவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ திமிரு இருந்தால், எவ்வளோ ஏமாளியாக எங்களெல்லாம் நினச்சிட்டு இருந்தால் பேங்க் இந்த எந்த தைரியத்தில் சார் பேங்க் இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? என்ன தைரியம்? பேங்க்ன்ற ஒரே ஒரு போர்வை தானே, ஒரே ஒரு ஷீல்டு தானே, என்ன இவ்வளோ தைரியம் கொடுத்துருமா? யார் வேணா இருக்கட்டும் சார், அவன் காமகோடி இருக்கட்டும், அவர் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும், ஒரு நியாயம் அது அப்படின்றது கொஞ்சம் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு சார். இந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறது சிட்டி யூனியன் பேங்க் ஹிஸ்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு 24 வருஷம், அங்கே ஒரு 6 வருஷம், 30 வருஷத்தில் நான் பார்த்ததில் இந்த காமக்கோடி வந்ததுக்கப்புறம் பண்ணுறது பூராமே அநியாயமாக தான் எனக்கு தெரியுதுங்க. ஒரு மனிதாபிமற்ற செயலாக தான் தெரியுது. ஸோ இது இப்போது டிஆர்டியில் ரிகவரி ஆஃபீஸரு ஸ்டே கொடுத்துட்டாரு, நீ எல்லாம் ப்ரொசீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. உடனே பேங்க்கு 25/10/2021க்கு ஆர்டர் போகிறாங்க ரிகவரி ஆஃபீஸரு. 23/11க்கு பேங்க் உடனே அப்பீல் போகிறான் அந்த ஆர்டருக்கு எகென்ஸ்டாக, ரிகவரி ஆஃபீஸர் போட்ட ஆர்டர் சரியில்லை. அதாவது சார் அவங்களுக்கும் வேலை வேணும், ரைட்? இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறது யார் பணத்தை? என்ன மாதிரி கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து, என்ன மாதிரி கஸ்டமர்ஸ்லேருந்து சம்பாரித்த பணத்தை தானே செலவு பண்ணுறாங்க. இவங்க வந்து இவங்க தாராளமாக ஆடம்பரமாக இவங்க சுற்றிட்டு திரியறதுக்கும் எங்கேருந்து பணம் வருது? பேங்க் பேரை சொல்லிட்டு செலவு எழுதுறதுக்கெல்லாம் யார்கிட்ட இருந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணி சம்பாதிக்கிற பணத்தில் தான் இவங்க இந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணுறதும் பண்ணுறாங்க. இது செலவு நியாயமாக நடந்துட்டா நானும் உருப்படியாக இருந்திருப்பேன், இவங்க இந்த தேவையில்லாத செலவும் பண்ண வேண்டியதில்லை, அநியாயமாக நடந்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை சார். அந்த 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 நியாயத்தன்மைலாம் இவங்ககிட்ட இல்லை. அப்பீலுக்கு போகிறாங்க. எது அந்த ரிகவரி ஆஃபீஸர் அகேன்ஸ்ட்டு 23/11/2021 அப்பீல் போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் அம்மா 26/11க்கு இந்த பெயில் கொடுத்தாங்கல்ல ஹைகோர்ட்டில் இவங்களுக்கு, அதுக்கு எஸ்எல்பி போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்ஸு. எங்கள் அம்மாவும் பாருங்கள் அந்த வயசுலேயும் எங்கள் அண்ணன் தம்பியும் எல்லாம் சேர்ந்து என்னடா இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு ஹைகோர்ட்டில், இது உங்களுக்கு வந்து பெயில் வந்து கொடுத்துட்டாங்களே, என்ன நியாயம் இது? 3.5 கோடி ரூபா சார், 3.5 கோடி ரூபா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லோன் கொடுத்ததே ஒரு கான்ஸ்பிரசி, ரைட், ஒரு சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி லோனை கொடுத்து பணத்தை பூரா அங்கே கொண்டு போயிட்டாங்க, நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் கவனிக்காமல் எப்படி வந்து கோர்ட்டு நியாயம் எப்படி பெயில் ஆர்டர் கொடுத்தாங்க? பெயில் ஆர்டர் கொடுக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டு போகுது சார். சுப்ரீம் கோர்ட்டு போனால் அந்த கோர்ட்டில் இது 10 வருஷம் ஆயிடுச்சு, ஏன் 10 வருஷம் நீங்கள் சும்மா இருந்தீங்க, அதனால் பெயில் இருக்கட்டும், மீதி அவங்க விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுச்சு சுப்ரீம் கோர்ட்டும். அந்த எஸ்எல்பியை அவங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயும் ஜெயிக்க முடியலன்னு வச்சிங்களேன். அதாவது கன்சிடர் பண்ணலான்னு சொல்லுவேன் நான். அதாவது அந்த அந்த ஏன்னா ஒரு கிரிமினல் தப்பு யார் பண்ணாலும் சார் அதுக்கெல்லாம் ஏஜ் கிடையாது. இப்போ நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னா 10 வருஷத்துக்கு முன்னே ஒருத்தன் ஒரு கொலையை பண்ணிட்டாலோ இல்லை ஒருத்தன் திருடிட்டாலோ அதை தெரிய வந்தால் அதை பார்க்க மாட்டாங்களா? இதெல்லாம் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எப்படி மேனிப்புலேட் பண்ணி பேங்க் கொண்டு போகிறான்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்ல வரேன். ஸோ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் 26/11/2021க்கு வருது. 2/2/22 சேலம் போலீஸு ஃபைலை க்ளோஸ் பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு, இது வந்து கிரிமினல் கிடையாது, civil in nature, further action dropped. அது என்ன எஃப்ஏடின்னு சொல்கிறாங்க. ஃபர்தர் ஆக்ஷன் டிராப்டுன்னு சொல்லிட்டு அந்த இதை கோர்ட்டை அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுறாங்க கிரிமினல். இப்போ முடிஞ்சுதான் சேலம் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. இப்போ நாம் எங்கே போகிறது? இப்போது அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமும் அவங்க விடாமல் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறாங்க சேலத்தில். இந்த போலீஸ் க்ளோஸ் பண்ணுற ஃபைல் க்ளோசர் எகென்ஸ்டாக ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போகிறாங்க. ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனு அங்கே ஜட்ஜுக்கும் ஐ மீன் ஒரு நியாயமாக மனசில் அவங்க வெளியே சொல்லணுன்னா கூட மனசில் தெரியல சார், என்னடா இது அப்பட்டமாக இருக்குது, 3.5 கோடி ரூபா கொண்டு போயிருக்காங்க, இங்கே ஜட்ஜ் வந்து பெயிலும் கொடுக்கல, அதுக்கப்புறம் மேலே போயிருக்காங்க, பெயில் வாங்கியிருக்காங்க, இப்போ போலீஸும் க்ளோஸ், போலீஸு க்ளோஸ் பண்ணுற போலீஸ் என்ன இது என்ன சார், இது என்ன சின்ன விஷயமா, அவங்களுக்கு தெரியாதா? 3.5 கோடி ரூபா என்ன, அதை என்ன விசாரிக்காமல் தான் அவங்க எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்களா? எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்குது அவங்களுக்கு. நம்ம சண்டை போடுறதுக்கு நமக்கு சக்தி வேணும், ஜெயிக்கிறதுக்கு திராணி வேணும் சார். நம்மளை மாதிரி ஆளுங்கள்லாம் சார் எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம நாட்டில் நியாயமாக ஏன்னா உழைச்சி சம்பாரித்து முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து சர்வைவல் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குங்க நம்ம தேசத்தில். என்னோடய கேஸ் வந்து அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அதுக்கப்புறம் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறோம், ஃபெப்ரவரி மாதத்துலேயே போடுறோம். அது கோர்ட் அதுவும் இல்லை, நாங்கள் வந்து போலீஸ் சொன்னது கரெக்டுன்னு சொல்லி முடிச்சிடுறோம். இதில் எல்லாத்துலேயும் சார் பெரிய கான்ஸ்பிரசி இருக்குன்றது என்னோடய பர்சனல் ஒப்பீனியனு, ரைட்? ஏன்னா ஒரு இடத்துல கூடவா ஒருத்தர் கூடவா மனசாட்சி இல்லை, இல்லை இது நியாயம் அநியாயம் தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒருத்தர் கூட அதை கவனிக்காம இவ்வளோ சீக்வன்ஸ் ஆஃப் இன்சிடென்ட்ஸ் நடக்குது, ஒரு இடத்துல கூட என்னது தப்பு கிடையாது. பேங்க்கு வேணும்னே ஒவ்வொரு இடத்துலையும் என்னை அடித்து ஒடுக்கணும், பணம் பிடுங்கணும், இவன் நாசமாக போனால் எனக்கு அதை பற்றி அவசியம் இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு செய்கையும் இருந்து ஒரு இடத்துல கூட ரிலீஃப் கிடைக்க மாட்டேது. இப்போ ஒன்றே ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிறது என்னென்னா சார், டிஆர்டி கோயம்புத்தூரில் அந்த செட்டசைடு பெட்டிஷன். அது இப்போ என்ன ஆகுது, செட்டசைடு பெட்டிஷன் எப்போ நம்ம ஃபைல் பண்ணோம்? 2020லேயே 2021லேயே பண்ணிட்டோம். இப்போ 3-4 வருஷம் ஆச்சுங்க. இன்றைக்கும் 6 மாதம், 8 மாதம், 4 மாதம், 3 மாதம்னு சொல்லி அட்ஜர்ன்மெண்ட்டு டேட் போட்டு வராங்க அப்போலேருந்து. இப்போ நான் கேட்குறேன், அவ்வளோ ஆக்ரோஷமாக எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை வாங்கிட்டு ரிகவரி பண்ணியே தீருவேன், நீ நவுந்துக்கோ, நீ தான் கட்டிட்டல, நாங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை வாங்கிட்டு வீட்டு பக்கம்லாம் வந்து அளவெல்லாம் எடுத்துகிட்டு விற்க போகிறேன், ஆக்ஷன் விட போகிறேன்னு சொன்ன நீங்கள் உங்கள் சைடில் நியாயம் இருந்தால் ஏன் இன்னைக்கு வரைக்கும் அதை இழுத்துட்டு இருக்கீங்க? 3-4 வருஷமாக ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஒன்றுமே பண்ணல, கோர்ட்டில் அட்ஜர்ன்மெண்ட் அவ்வளோதான். நாங்கள் போயிட்டே இருக்கோம், ஒவ்வொரு தேதிக்கும் அட்ஜர்ன்மெண்ட் போட்டே இருக்காங்க, யார் கேட்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதான் அட்ஜர்ன்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு ஸ்டேஜில் சார் 3 கேஸ் 18 கோடி ரூபா கொடுத்துட்டேன், என் சொத்தையும் விற்றுட்டேன், நான் நாசமாக போயிட்டேன், தொழிலும் போயிடுச்சு, 2-3 ஆயிரம் பேர் வேலையும் போச்சு, ரைட்? சேலத்தில் என் குடும்பத்துக்கும் எனக்கும் தகராறு வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் போயிடுச்சு, அவங்க தொழிலும் நின்று போச்சு, அவங்க பாடும் நாசமாக போச்சு, ரைட்? இங்கே இப்போது 18 கோடியும் கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் இவ்வளோ சிரமத்தையும் அனுபவிச்சாச்சு. அனுபவிச்சதுக்கப்புறம் இப்போ நிலைமை என்னன்னா, பெங்களூரில் 2 டிகிரி ஆர்டர் வாங்கினது எவ்வளோக்கு? 21 கோடி, 2 கோடி, 23, 24 கோடி ரூபா அவுட்ஸ்டாண்டிங் நான் கட்டுற மாதிரி சட்ட பிரகாரம் கோர்ட்டினுடைய நிலைமை பிரகாரமும் பெங்களூரில் நான் 24 கோடி ரூபா கட்டணும். சேலத்துக்காக கோயம்புத்தூர் கோர்ட்டு, மதுரை கோர்ட்டு கொடுத்த ஆர்டருக்கு 6 கோடி 76 லட்ச ரூபா நான் கட்டணும் சார். ஸோ 23, 24, 30, 31 கோடி ரூபா நான் இன்னும் கட்டணும். இதுதான் இன்றைக்கி நிலமை. இது நான் சொன்ன அத்தனைக்கும் ஆதாரம் இருக்குது, டாக்குமெண்டேஷன் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது. சக்தி வாய்ந்த மனிதர்கள் இதில் இன்வால்வ் ஆகட்டும், இதை உண்மையை கண்டறியட்டும், தப்பு செஞ்சவங்கள பனிஷ் பண்ணிட்டோம். நான் பண்ணது தப்பாக இருந்தால் என்னை தூக்கில் கூட போட்டோம் சார், நான் அதை பற்றி ஆட்சேபனை பண்ணல. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னே வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த காமக்கோடி மாதிரி ஆளுங்களால் நாசம் ஆகிறதெல்லாம் தப்பு சார். என் நேரம் கெட்டதோ இல்லை என்னோடய டிஸ்டினியாக எதா வேணா இருக்கட்டும், ஆனால் என் மனசில் நியாயத்துக்காக போராடணும்னு இன்றைக்கி வரைக்கும் இருக்கேன். என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இருப்பேன். நன்றி சார்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.